மின் தகன மேடை அதாவது மின்சார மயானத்தில் ஐநூத்தி ஐம்பது டிகிரி முதல் எட்நூறு டிகிரி வரை மின்சாரத்தில் ஒரு உடலை எரிக்கும் போது குறிப்பிட்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். நீர் உடம்பாக இருந்தால் நாற்பத்தைந்து நிமிடம், ஆண் உடலுக்கு ஒரு மணி நேரம், பெண் உடலுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். காரணம், பெண்களின் தோள்பட்டையும் விலா எலும்புகளும் மிகவும் கடினமாக இருப்பதால் கூடுதல் நேரம் எடுத்துக்கொள்கிறது. போஸ்ட்மார்ட்டம் செய்த உடலை எரிக்கும் போது அதிக புகையும் அதிக நேரமும் எடுத்துக்கொள்ளும். காரணம், உடல் முழுக்க துணிகளும் பஞ்சுகளும் சுற்றி இருப்பார்கள். அதன் மேல் பிளாஸ்டிக் பேப்பர் சுற்றி இருப்பார்கள். தகன மேடையின் பின்புறம் போல்டு, நெட்டு, ஸ்க்ரூ, கம்பி, பிளேட்டுகள் ஏராளமாக இருக்கும். இவை அனைத்தும் ஆபரேஷன் செய்த உடலில் உள்ள உலோகங்கள் என்று சொல்லப்படுகிறது. இறந்த உடலை எரித்த பின் கடைசியில் மிஞ்சுவது அரை கிலோ முதல் ஒரு கிலோ சாம்பல் வரைதான் கிடைக்கும்.